உங்களுக்கு தெரியுமா, நான் சில சமயங்களில் இந்த கருத்தை பற்றி சிந்திக்கிறேன். நல்லதும் கெட்டதும் ஒன்றை மற்றொன்று பாதிக்குமா? அதாவது, ஒன்று இல்லாமல் மற்றொன்று இருக்க முடியுமா?
அது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. நான் அவை ஒரே அங்கீகாரம் பெற்றவை என்று நினைக்கிறேன். இப்படி சொல்லலாம், கெட்ட விஷயங்கள் இல்லாவிட்டால் நல்லதை எப்படி அறிந்திருப்போம்? வாழ்க்கை முழுமையாக சரியானதாக இருந்தால் நம் நல்ல தருணங்களை மதிப்படைவீர்களா?
ஆனாலும் நல்லதும் கெட்டதும் தனித்தனியே இருக்க முடியாததா? ஒன்று மற்றொன்றுக்கு தேவைப்படுகிறதா? எந்த கெட்ட விஷயங்களும் நடக்காத நாள் நல்ல நாள்கள் இருக்க முடியாது, இல்லையா?
நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் எனக்கு தோன்றுவது, கெட்ட தருணங்கள் நல்ல தருணங்களை உருவாக்குகிறது. உதாரணமாக, மக்கள் துன்பங்களை எதிர்கொள்வதன் மூலம் வளர்ந்து வாழ்க்கையில் என்ன முக்கியம் என்பதை கற்றுக்கொள்கிறார்கள். அந்த சவால்கள் இல்லாவிட்டால் நாம் நல்ல விஷயங்களை மதிக்கக்கூடாது.
சரி, ஆனால் நல்ல விஷயங்கள் நல்லவையாகவே இருக்கும் என்று நினைத்தால், கெட்ட விஷயங்கள் அவற்றை மதிப்பிற்குரியதாக உருவாக்க வேண்டும் என்று எப்போதும் எண்ணுவது சோர்வாக இருக்காது. அப்படி நடக்கும் என்று தோன்றுகிறது.
உண்மை. ஆனால் அது சமநிலையை பெறுவதாக இருக்கலாம். நல்லதும் கெட்டதும் நாளும் இரவும் போன்று இணைந்துள்ளன. இரவிற்கு இல்லாமல் பகலின் அழகை எங்கு காணலாம்? சில சமயம் அவற்றின் வித்தியாசம்தான் நல்ல தருணங்களை மேலும் பிரகாசமாக காட்டுகிறது.
ம், நான் என்னை திரும்ப எண்ணிக்கொள்கிறேன். அதாவது நீங்கள் சொல்கிறீர்கள் என்று கெட்ட விஷயங்கள் நல்ல விஷயங்களை மதிக்க கற்றுத்தருகிறதா?
ஆமாம், அதுதான். இது குறித்தான எண்ணம் அல்ல. கெட்ட விஷயங்களை தவிர்க்காமல் அவற்றிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அவை இரண்டு பக்கங்களின் ஒரு நாணயமாக இருக்கின்றன. ஒன்று இல்லாமல் மற்றொன்று அதற்கான அர்த்தத்தை காணவில்லை.
நான் நினைக்கிறேன் நீங்கள் என்னை புரிந்து கொண்டு விட்டீர்கள். அதனால அது எல்லாம் கற்றுக்கொள்ளும் பாடங்களாக இருக்க வேண்டும், நல்லதை மட்டும் நாடாமல்.
நிச்சயமாக. அது பழமொழி போலவே இருக்கிறது. மழை இல்லாமல் மின்னல் இல்லை, வானிலை இல்லாமல் வானம் இருக்க முடியாது.